நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பராட்டா பார்க்க போகிறோங்க. வெஜ் ஸ்டஃப்டு பராட்டா. ஆனால் அந்த வெஜிடபிள் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு வச்சுங்க. ரொம்ப பெரிய மசாலா அப்படிலாம் இல்லாமல் லேஸ் மசாலாவோட நல்லாயிருக்கும். இந்த பராட்டா வந்து நீங்கள் சைட் டிஷ் தேவைப்படாது. சைட் டிஷ் வேணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தயிர் பச்சடி பண்ணி பண்ணிக்கலாம், அல்லது ஏதாவது பச்சை மிளகா ஊறுகாய் அந்த மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சின்ன துண்டு முட்டைக்கோசு, சின்னதாக ஒரு கேரட்டு, அது கொஞ்சம் ஒரு முக்கால் சைஸுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இவ்வளோ தூரத்துக்கு ஒரு கேரட்டு, அதோட கூட ஒரு ஏழு எட்டு பீன்ஸு எல்லாத்தையும் மெல்லிய துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் பேன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். சாரி ரெண்டு ஆமாம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும். இந்த எண்ணெய் காயட்டும். இதுக்கு வெங்காயம் பூண்டு இஞ்சி எதுவும் வேண்டாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம். இந்த மாவு நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இந்த ஃபில்லிங் நிறைய வைக்க வரும் அதில், அதனால ஒன்றரை கப் மாவு பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாவை கொஞ்சம் உப்பு, வெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், உப்பு, தண்ணி தேவையான அளவு போட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு மேலே எண்ணெயை தடவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மாவு ரெடி. இந்த ஃபில்லிங் மட்டும்தான் இப்போ பார்க்க போகிறோம். எண்ணெய் காய்ஞ்சதுன்னா லேசாக காஞ்சதுமே இதை கொட்டிடுங்க. இதை மெல்லிய துருவெல்லாம் நறுக்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நமக்கு ஃபில்லிங் வைக்கிற போது. இதில் உங்கள்கிட்ட வீட்டில் இருந்ததுன்னா கொடமிளகா, கலர் கொடமிளகா, அதோட பேபிகார்ன், அதாவது ஸ்வீட் கார்ன் இல்லை பேபிகார்ன், ஸ்வீட் கார்ன் போட்டால் நமக்கு திரட்டுறது கஷ்டம். அதனால அது தீயை நிதானம் பண்ணிக்கோங்க. உப்பு, மாவுல உப்பு போட்டிருப்போம், அதனால காய்கறியில உப்பு முக்கால் உப்பு போட்டால் போதும். அது லேசாக தண்ணி லேசாக ரொம்ப லேசாக தெளிச்சுக்கணும். தண்ணி தெளிச்சுட்டு ஒரு மூடியை போட்டு வச்சிடணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்குல்ல, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. லேசாக மேக்ஸிமம் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் தண்ணி இருக்கும் அதில். இதை போட்டு மூடி போட்டுடுங்க. ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். ஒரு அரை பதம் வெந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். மிளகாத்தூள் அதெல்லாம் சேர்க்கணும். சேர்த்துட்டு திரும்பவும் அதை மூடி வச்சு நல்லா வேகணும். முக்கால் பதம் வெந்தால் தாராளமாக போதும். இப்போ ஒரு அரை பதம் வெந்தாச்சு. நம்ம இனி மற்ற சாமானத்தை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வேக விடணும். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள், இது காஷ்மீர் மிளகாய்த்தூள், அதனால ரொம்ப காரம் இருக்காதுங்க. அதனால நான் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதோட தனியாத்தூள், இதோட மஞ்சள் தூள், நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். அப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் கரம் மசாலா. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டிடணும். தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு வேக விடுங்க. இது ரொம்ப அப்படியே முழுக்க வெந்துடக்கூடாது. இது வந்து கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கணும் நம்ம வெஜிடபிள், அந்த காய்கறிகள்லாம். அதனால் இதை வந்து கொத்தமல்லியும் அதோட போட்டுருவோம். ஏன்னா நம்ம அந்த பரோட்டாவை கடிச்சு சாப்பிட்ற போது அந்த காய்கறிகள் வந்து நல்லா க்ரன்ச்சியாக தெரியணும். அவ்வளோதான். இப்போ இதில் ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுட்டு மூடி வைங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ இது ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஸ்டஃப் பண்ணணும். தோசைக்கல்லை போட்டுக்கலாம். இது ரெடியாக வச்சுக்கலாம். முதல்ல திரட்டிட்டு அப்புறம் தோசைக்கல்லை ஆன். இப்போ இந்த பூர்ணமும் ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் கொஞ்சம் எடுத்தாச்சு. இப்போ நல்லா உள்ளங்கையில் வச்சு உருட்டிக்கணும். இப்போ இந்த சப்பாத்தியை திரட்டிக்கிட்டுருங்க. யூஸ்வலாக நம்ம திரட்டுற மாதிரி தான் நல்லா திரட்டிட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஃபில்லிங்கை நம்ம உள்ளே வைக்கணும். இது ஃபில்லிங் கொஞ்சம் நிறைய வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஒரு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டா கூட நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ சுற்றி தண்ணியை தடவிடுங்க. இதில் நீங்கள் மைதா பேஸ்ட் மாதிரி வச்சு தடவிட்டாலும் சரி. அவ்வளோதான். இப்போ இதை கவர் பண்ணி இந்த பக்கமும் போட்டுடலாம். நாலு நாலு பக்கமும் அதை கவர் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஒட்டியாச்சு. இனி இதை வந்து நீங்கள் ரொம்ப மெல்லிசாக திரட்ட முடியாது. அது விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம காய்கறி ஃபில்லிங் அவ்வளோ வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் ஃபுல்லாக திரட்ட முடியாது. அதனால் மெல்லிசாக ரொம்ப ஓரளவு கொஞ்சம் கனமாக, ரொம்ப மெல்லிசாக இல்லாமல் ஓரளவு கனமாக இந்த பூர்ணம் அதாவது வெளி உள்ளே வச்சுருக்க ஃபில்லிங் ரொம்ப வெளியில் வந்துடாமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான்.
அது ரெடி ஆயாச்சு. இனி தோசை கல் நம்ம போட்டுடலாம். ஓகே, இது ஆன் பண்ணிடலாம். கல் கொஞ்சம் காஞ்சது இதில் போடணும். இன்னும் ஒன்றே ஒன்று வந்து திரட்டிக்கலாம். திரட்டி ரெடியாக வச்சிடுறேன். அப்புறம் ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து எந்த பக்கம் திரட்டி இருக்கோமோ அந்த பக்கம் முதல்ல மேலே விழுகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் நாலு லேயராக இருக்கும். அந்த நாலு லேயரும் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே போய் வேகணும் இல்லையா? அதனால முதல்ல அதை போட்டுடணும். அந்த பக்கம் போட்டுடணும், கல் மேலே படுற மாதிரி. நான் நிதானமான தீ தான் வச்சுருக்கேன். நிதானமான தீயில வைக்கணும். அதே மாதிரி நம்ம எடுக்கிற போது நீங்கள் எண்ணெய் ஊற்றி, வெண்ணெய் ஊற்றி, நெய் போட்டு எது வேணால் நம்மளோட இஷ்டம் போடலாம். இன்றைக்கி நான் வெண்ணெய் போடலாம்னு நினச்சி தான் எடுத்து வச்சுருக்கேன். சுட்டு எடுத்துட்டு நான் வந்து வெண்ணெயை தடவி வச்சுருவேன். ஸோ வெண்ணெயை ரெடியாக வச்சுருக்கேன். இது உப்பு போட்ட வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய் எதுவாக இருந்தாலும் ஓகே. ஆனால் இப்போ தடவும் போது நம்ம ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்கிறதுக்கு லேசாக எண்ணெயை தடவிட்டு எடுக்க போகிற போது நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வெண்ணெயை தடவிடுவோம். இதுக்கு லேசாக எண்ணெய், நான் ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாக தான் எண்ணெயை தடவிருக்கேன். ஏன்னா வெண்ணெயும் தடவ போகிறோம், ரொம்ப ட்ரையாக இல்லாமல் இருக்கிறதுக்காக. அவ்வளோதான். இந்த பக்கம்தான் கொஞ்சம் லேசாக அழுத்தி அழுத்தி விட்டு அந்த மடிச்சிருக்க பக்கத்தை நல்லா வேக விட்டுருங்க. நிதானமான தீயில தான் நல்லா வேகணும். மேக்சிமம் ஒரு பரோட்டா வேகிறதுக்கு உங்களுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கட்டாயம் வேகணும். ஏன்னா அந்த மாவு வேகணும், மடித்த பகுதி வேகணும், உள்ளே இருக்கிறது வந்து கிறிஸ்பாக இருக்கும், அது நல்லா இருக்கும். அதனால கொஞ்சம் அது சூடு ஏறி அது ஒரு கிலோ ஒரு கால் வேக்காடு வேகணும். இப்போ இது எடுத்துட போகிறேன். இது அவ்வளோதான். இப்போ பாருங்க, இப்போ நல்லா அது வெந்ததுக்கு அடையாளமாக லேசாக உப்பி வருது பாருங்க. இது தெரியுது பாருங்க, உப்பி வருது பாருங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். நல்லா இது ஒரு பக்கம் லேசாக அந்த ப்ரௌனிங் வருது. ஆனால் எல்லாமே நிதானமான தீயில தான் நான் பண்ணியிருக்கேன். எதுவும் வந்து அதிகமான தீயில வச்சு பண்ணலை. சில டிஷ்ஷஸ்ன்னு சொல்கிறேன், சில சமையல் இது வந்து குறிப்பு வந்து நீங்கள் கட்டாயம் சிறு தீயில வச்சு பண்ணீங்கன்னா தான் அதனோட கரெக்டான எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா நம்ம அவசரத்துக்கு அது வேகாது. அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு லேசாக வெண்ணெய், இந்த வெண்ணெய் போட்டால் இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெண்ணெய் ஆனால் ஆப்ஷனல். இல்லை வீட்டில் வெண்ணெய் இல்லை, நான் இந்த பரோட்டா பண்ணணும், வீட்டில் வெண்ணெய் இனிமேல் போய் வாங்கிட்டுலாம் வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த வெண்ணெயை தவிர்த்துடலாம். இப்போ அடுத்த பரோட்டா அது மேலே போடும்போது கீழே போட்டிருக்க வெண்ணெய் அந்த இன்னொரு பரோட்டாவோட அடிப்பகுதியில் விட்டும், அதனால் நம்ம மேலே அதுக்கு வெண்ணெய் மேலே மட்டும் தடவுனா போதும். ஸோ இப்போ நான் மேலே மட்டும் தடவி இருக்கேன். அடுத்த பரோட்டாவும் போட்டுட்டு எல்லாத்தையும் அதுக்கப்புறமா நம்ம டிஸ்பிளேல காமிக்கலாம்.
இப்போ பரோட்டா ரெடி, ரெண்டு சுட்டு வச்சாச்சு. நான் சொன்ன மாதிரி தயிர் பச்சடி அல்லது பச்சை மிளகாயோ இல்லை எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் எது வேணால் வச்சுட்டு சாப்பிடலாம். எதுவுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நல்லா பச்சை மிளகாய் கீறிக்கிங்க, லேசாக உள்ள உப்பை தடவிக்கிங்க, நல்லா திரும்ப டைட்டாக மூடிட்டு கொஞ்சம் எண்ணெயை விட்டு ரெண்டு வதக்கு, ரொம்ப வதக்கக்கூடாது, லேசாக ரெண்டு வதக்கு வறுத்து வச்சிடணும். அதை ஒரு கையில் நல்லா கடிச்சிட்டு இதை ஒரு துளி எடுத்து சாப்பிடுங்க, செம்மையாக சூப்பராக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வித்தியாசமான வெஜிடபிள் ஸ்டஃப் பரோட்டா எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.